அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரை தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பெரிய வெட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 9 kilometre வந்துருங்க. ஃபுல்லாகவே தோப்புங்க. ஒன்றை கண்ட மாதிரியான மரங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி சர்வீஸு, தனி தொட்டிங்க. அதுவாக ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்துருங்க. இதானுங்க அந்த பண்ணை வீடு. பண்ணை வீட்டோடனே இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.